நேயர்களே, butter bun எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்? அது வந்து இப்போ கரூர்லேயே கிடைக்குதுங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, தின்னப்பா தேட்டர்லேருந்து சர்ச்சுக்காரனு போகிற வழியில் ஃபஸ்ட் இருக்க சர்ச்சுக்கு நேர் எதிர்த்தாப்புலங்க தள்ளுவண்டியில் போட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஆறு ஏழு வகையான butter bun கிடைக்குங்க. இங்கே butter bun மட்டும்தான் விற்கிறாங்க. Butter plus sugar, butter jam, butter pakoda, butter chocolate, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்குதுங்க. சி என்ன ரேட்டு வந்து நார்மலாக தான் இருக்குங்க. சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த கடை இருக்குது. இதை பிடிச்சவங்க வாங்கி சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நேயர்களே. Thank you. அதே மாதிரி சுத்தமாக சுகாதாரமும் செய்கிறாங்க. கையிலையும் பார்த்தா க்ளவுஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே எல்லாமே நீட்டாக தான் இருக்குங்க. அதுமாதிரி பார்சலும் நீட்டாக வாழை இலை வச்சு கட்டித்தர்றாங்க. கரூரில் இது வேறு எங்கே கிடைக்குன்னு தெரியல. இங்கே ஒரு ரெண்டு மாதமாக கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. போய் சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.